Hi friends, welcome to Kumari R.S family. இன்றைக்கி நம்மளுடைய ஹால் வந்து க்ளீனிங் வேலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹால் வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதில் என்னென்ன சாதனங்கள் இருக்குது, அதெல்லாம் எங்கே எங்கே கொண்டு வைக்கணும், அதெல்லாம் பார்த்துடலாம். அடுத்து இங்கே பாருங்கள், ஹால் வந்து பசங்க படிச்சுட்டு எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு இந்த இருக்குது. பவுடர் டப்பா எங்கெல்லாம் இருக்குதுன்னு பாருங்கள். அது வந்து பெட்ரூம்லேருந்து ஹால் வரைக்கும் வந்துடும், அப்படி இருக்குது. அப்புறம் மேஜையில் என்னென்ன இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. அப்படியே அந்த புக்கு எல்லாமே எடுத்து அவங்க படிச்சுட்டு எடுத்துகிட்டு இப்படி தான் போட்டிருக்காங்க. என்ன அவ்வளோத்தையுமே நான் க்ளீன் பண்ணணும். மறுபடியும் வந்து நிறைய தூசி இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாருங்கள், தூசி இருக்கா? இந்த தூசிலாம் என்ன நம்ம தொடச்சி எடுத்து வைக்கணும். அவ்வளோமே அப்படியே இருக்குது. மாதிரி பாத்திரங்கள் அது இதுன்னு இந்த இடத்தெல்லாம் தூக்கணும். கீழே இந்த இருங்க பேக்கெல்லாம் எங்கே போட்டிருக்காங்கன்ட்டு. அப்புறம் எனக்கு மிஷினில் உள்ளது எல்லாமே இங்கே தூக்கி கொண்டு வச்சு வச்சுருக்காங்க. எதுக்குன்னு சொல்லி தெரியாது எனக்கு, நானும் கவனிக்கலை. தூக்கி கொண்டு வச்சு வச்சுருக்குறாங்க. அப்படி இருக்குது. மாதிரி இந்த சைடில் பாருங்க, அது ஹாலில் பார்த்துட்டோமா. இது வந்து பசங்க வந்து இதில் வந்து எனக்கு அதாவது தையல் மிஷின், மறுபடி மேஜை, துணி தைக்கிறதுக்கு மேஜை, அதெல்லாம் இருக்குது. இதில் வந்து அவங்க தான் கொஞ்சம் 2-3 நாளைக்கு சாதனங்கள் எடுத்து மாற்றிக்கிட்டு இருந்தாங்க. இது ஷாலமுக்கு ஸ்கேட்டிங்க்கு உள்ளது, அதான் இதில் தான் இருக்குது. மறுபடியும் இந்த பாருங்கள், செருப்பு எல்லாமே அப்படி அப்படியே இருக்குது. இதை அவ்வளோத்தையுமே ஒதுக்கி வச்சு வைக்கணும். மேஜையில் என்னதெல்லாம் இருக்குது, இந்த சாரி சேரில் என்னதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். எல்லாத்தையும் ஒதுக்கி எடுத்து போடணும். எல்லாம் அங்கே ஒன்று இங்கே ஒன்றா அப்படியே கிடக்குது. நம்ம எல்லாத்தையும் எடுத்து மாற்றணும். மறுபடி வேலை செஞ்சாங்கன்னெல்லாம் அந்த உளி அது இதுன்னு எல்லாமே இதில் இருக்குது. இன்னும் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இது வந்து ஒரு கூடை நிறைய துணி இருக்குது. ஏற்கனவே துணி இருந்தது, கூடெல்லாம் கீழே கிடக்கு. நேற்று காய்கறி வந்து பசங்க தான் பிறக்கி எடுத்து வச்சாங்க. அந்த காய்கறியில வேஸ்ட்டு எல்லாமே இருக்குது. நான் நேற்று சொன்னல, நேற்று உள்ள வீடியோ, இன்றைக்கி வீடியோ போட்டிருப்பேன் பார்த்துக்குங்க. அதில் வந்து கிச்சன் வந்து க்ளீன் பண்ணினேன் அப்படின்னு. அதனால் நான் கிச்சனை மட்டும்தான் தூத்து தொடச்சி அந்த வேலைகள் மட்டும்தான் நடந்தது. நல்லா அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இனிமே வந்து இப்போ இன்னைக்கு காலையில் அவங்களுக்கு சமையல்லாம் செஞ்சு எடுத்து கொடுத்து விட்ருந்தேன். காலையிலே சாதத்துக்கு வச்சுட்டேன். இன்றைக்கி முழிச்சதே லேட்டு. இன்றைக்கி 6:30க்கு தான் முழிச்சேன். நேற்று நைட்டு படுக்க ரொம்ப லேட் ஆகிடுச்சி. சாதம் வந்து வச்சுட்டேன். இன்றைக்கி அவங்களுக்கு என்னது கொடுத்து விட்டேன் சாப்பாட்டுக்கு அப்படின்னா, கொத்து பரோட்டா செஞ்சு தான் அவங்களுக்கு கொடுத்தேன். அதனால் முட்டைலாம் போட்டு கிண்டி அதனால் அவங்க சாப்பிட்டாங்க. மாதிரி நேற்று வச்ச ரசம் இருந்ததில்ல, அதையும் வச்சு இன்றைக்கி கூட்டுக்கு என்னது வச்சேன் அப்படின்னா, பட்டாணியும் கேரட்டும் போட்டு இன்றைக்கி வந்து கூட்டு பொரியல் வச்சேன். அதையும் வச்சு கொடுத்து விட்டேன்.
மறுபடியும் மீன் வந்து இதில் இருக்குது. இதில் வந்து மீன் வந்து இது பொரிச்சது தான், நேற்று பொரிச்சது தான். அதை சூடாக்கி வச்சுட்டேன். பட்டாணி அவிச்சேன்னா அந்த பட்டாணி வந்து இதில் இருக்குது. அவங்க அப்பா வந்து சாப்பிட்டுக்கிடுவாங்க, அதனால் வச்சுருக்கேன். மறுபடியும் நேற்று வந்து போர்க்கறி வச்சுருந்தோம். அந்த போர்க்கறி வந்து இதில் இருக்குது. இது வந்து என்ன செய்யும்னா இருக்க இருக்க தான் நல்லா டேஸ்ட் கூடுதல் இருக்கும். அதனால சரி இருக்கட்டும்னு அதையும் வச்சாச்சு. இன்றைக்கி இதை வச்சு சமாளிச்சுக்கிடலாம். மறுபடியும் மீன் எடுத்து வாங்கிட்டு வந்தாங்கன்னா பார்ப்போம், இல்லைன்னா இன்றைக்கி இதை வச்சு தான் சமாளிக்கணும்னு நினச்சிருக்கேன். மறுபடியும் பாத்திரங்கள்லாம் இருக்குது. பசங்களுக்கு கொத்து பரோட்டா போட்டோம்ல, அந்த பாத்திரங்கள்லாம் இருக்குது. அது அவ்வளோத்தையும் என்ன கழுவணும். கேரட் வந்து நேற்று அன்னைக்கு கடைக்கு போனோமா, சந்தை போச்சுல வாங்கிட்டு வந்திருந்தோம். இது இவ்வளோ 20 ரூபா. அங்கேயும் கூட்டு வச்சுருக்கேன்ல, அது என்ன கொஞ்சோண்டு எடுத்து நல்ல கேரட் பார்த்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுட்டேன். அதுவும் எல்லாமே சேர்த்து தான் 20 ரூபா. ஆனால் கேரட் வந்து கொஞ்சம் ஐயமாக போகிற மாதிரி இருக்குது. அதனால பார்த்தேன் சரி தண்ணியில் போட்டுட்டு நல்லா கேரட் பார்த்து நம்ம எடுத்து வெட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். அடுத்து இதில் வந்து மாவு இருக்குது. அதாவது இதில் கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றில அரைச்சி ஊற்றினா நம்ம வந்து ஆப்பம் சுட்டுக்கலாம். நான் வந்து ஆப்பத்துக்குன்னு அட்டுனேன், ஆனால் தேங்காய் பால் ஊற்றலை. அதனால் குழி பணியாரம் சுட்டுருந்து பார்ப்போம். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி நைட்டில் பசங்களுக்கு சாயங்காலம் போல் ஸ்நாக்ஸ்க்கு செஞ்சு வச்சு வைக்கலாம். எல்லாம் பசங்க லஞ்ச் பாக்ஸ்லாம் கொண்டு போயிட்டாங்களா, அதனால அந்த இடம்லாம் ஃப்ரீயாக இருக்குது. மாதிரி சொம்புலாம் அவங்க தண்ணி குடிச்சிட்டு வச்சுருப்பாங்க, அதனால் அதெல்லாம் இல்லை. மாதிரி டைனிங் டேபிள் வந்து இப்படி தான் இருக்குது. அந்த பழங்கள் தான் இருக்குது. மறுபடியும் அதில் வந்து பாதி பல்லாரியும் பாதி தக்காளியும் தான் இதில் இருக்குது. வெட்டினே அதை எடுத்து என்ன மூடி வச்சு வைக்கணும். இப்படி தான் இருக்குது. க்ளீன் பண்ணது நல்லா தான் இருக்குது. கீழெல்லாம் நல்லா நீட்டாக இருந்த மாதிரி இருக்குது. ஏன்னா தூசி அவ்வளோ தூசி இருந்தது. அதனால் கிச்சன் வந்து இப்படி இது நீட்டாக அன்னைக்கு லஞ்சும் அவங்களுக்கு முடிச்சு விட்டாச்சா. அடுத்து வந்து இந்த இதில் ஒரு சேர் கிடக்கு. பெட்ரூம் நம்ம பிறகு பார்ப்போம். பெட்ரூமில் வந்து இன்னும் துணியெலாம் ஒன்றுமே மடிக்காம வாங்காமல் கிடக்குது. அதையுமே இன்னும் க்ளீன் பண்ணணும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு இன்னும் அதையும் க்ளீன் பண்ணணும். மறுபடி இந்த பக்கம் வந்து குப்பை எல்லாமே இருக்குது. இன்னும் எல்லாத்தையும் தூத்து பறைக்க அள்ளி அதுக்கப்புறம் போடணும். பார்க்கலாம் நம்ம க்ளீனிங் வேலையை. முத வந்து இதில் இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்து கூட்டெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வச்சிடலாம். இதில் குலுக்கி போட்டு வச்சுக்கலாம். போட்டு வந்து போட்டாச்சு. என்ன நம்ம ஒவ்வொன்றையாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதெல்லாம் கிச்சனுக்குள்ளே கொண்டு போய் வைக்கிறதுக்கு. அப்படி இதில் இருக்கிறதெல்லாம் நம்ம அங்கே கொண்டு வச்சிடலாம்.
இப்போ வந்து இதில் இருந்தது எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டேன். ஒதுக்கிட்டு நல்லா தொடச்சாச்சு. இந்த ப்ரஷ் வச்சு நல்லா தொடச்சிட்டேன். இது புது ப்ரஷ் தான், ப்ரஷ் பழைய ப்ரஷ் இல்லை. ஏன்னா இந்த துணி வச்சு தானே துடைக்கணும். இனிமே வந்து இது அவ்வளோத்தையுமே என்ன துடைக்கணும். ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து துணி வச்சு துடைக்கிறத விட இப்படி துடைச்சிட்டோன்னா இந்த இடுக்குக்குள்ளே இருக்கிறது எல்லாமே போயிருமா, அதுக்காக தான். பாருங்க என்ன தூசி இருக்குன்ட்டு. சரி, நான் வந்து என்னமே ஒவ்வொன்றையாக தொடச்சிட்டு அப்புறம் காமிக்கிறேன். இதில் இருந்து பாத்திரம் இதெல்லாம் எடுத்துட்டேன். இனிமே இந்த ஜன்னல்லாம் லேசாக தொடச்சிட்டு மேஜை பெஞ்சில் இருந்ததையும் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். மறுபடியும் வந்து இதில் இருந்ததையும் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். நம்ம மீன் தொட்டியில் இருந்தது கொஞ்சம் இதில் சாதனத்தை ஒதுக்கியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் செருப்பெல்லாம் ஒதுக்கணும், பார்க்கலாம். அப்படியே வீட்டை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இதில் வந்து மீன் தொட்டி அதில் மேலே இருந்ததெல்லாம் எடுத்தாச்சு. இதாக இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே தொடச்சிட்டேன். மறுபடியும் இதை அவ்வளோத்தையும் மேலே இருந்ததெல்லாம் நல்லா தூத்தெடுத்து இதெல்லாம் எல்லாமே அள்ளியாச்சு. அப்புறம் அப்படியே நம்ம இந்த சைடு பார்த்துடலாம். இந்த சைடும் செருப்புலாம் அடுக்கி எடுத்து வச்சுட்டேன். அதை வைக்க வேண்டியதெல்லாம் அந்த முக்கில் அப்படியே வச்சாச்சு. அப்புறம் இதில் வந்து அந்த சோபா தான் இருக்குது. இதில் உள்ளதையும் எல்லாமே எடுத்து இது பண்ணியாச்சு. துணி வந்து மிஷினில் போட்டாச்சு. இப்படி தான் இருக்குது. கிச்சனில் வத்தையில் இன்னும் கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, எல்லாத்தையும் கழுவணும். சரி, அதுக்கு பிறகு நான் மதியத்துக்கு பிறகு நம்ம வேலையை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து டீ வந்து போட்டேன். டீ போட்டு பசங்களுக்கும் கொடுத்துட்டு, இன்னைக்கு பாஸ்டர் வந்தாங்க, அவங்களுக்கும் அந்தால ஜிப்ஸும் கொடுத்து அது என்னது டீயும் கொடுத்தாச்சு. மறுபடியும் வந்து இதில் வந்து ஆப்பம் தான் வந்து சுட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா ஆப்பத்துக்கு அன்னைக்கு வந்து இப்போ இந்த குழிப்பணியாரத்துக்கு கொஞ்சம் மாவாட்டி வச்சுருந்தேன். இருந்தாலும் அந்த மாவு இருந்ததா, அது கூட அந்தால சாலம்ட்ட இப்போ தான் ஒரு தேங்காய் உரிச்சு கேட்டேன். சாலம் அந்தால ஒரு தேங்காய் உரிச்சு தந்தான். அந்தால சரி நம்ம என்ன ஆப்பத்தை சுட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நைட்டுக்கு வந்து மதியானம் அன்னைக்கு குழம்புலாம் வைக்கல. கொஞ்சம் எனக்கு வந்து கை அவ்வளோ ஒரே ஊறலாகவே இருந்துச்சு. அந்தால பார்த்தேன், சரி நம்ம என்ன ஒரு வேலையும் பாத்திரம்லாம் கழுவலை, எல்லாமே அப்படி தான் இருக்குது, இனிமே தான் கழுவணும். கை ஊரெல்லாம் இந்த இருக்குது பாருங்கள், கையெல்லாம் இந்த நல்லா வீங்கிடுச்சு, அப்படி இருக்குது. அதான் என்ன கைங்கெல்லாம் அவ்வளோ ஊரெல்லாம் வந்துடுச்சு. அதனால் பரவாயில்ல இப்போ கொஞ்சம். அதனால் நான் ஒன்றுமே செய்யலை. சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு அப்படின்ட்டு அவங்க அப்பா சொல்லிட்டாங்க. அதனால நானும் சரி இருக்கட்டும் பரவாயில்ல. ஏன்னா என்ன தண்ணிக்குள்ளே முக்கினோன்னா கூட கொஞ்சம் ஊறல் எடுத்த மாதிரி இருந்தது. அதனால அப்படியே இருந்தேன். ஏற்கனவே ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தோம், அந்த குறைஞ்ச மாதிரி இருக்குது, மறுபடியும் மறுபடியும் வந்துடுது. என்னன்னு தெரில, என்ன அலர்ஜின்னு சொல்லி எனக்கு தெரில. என்ன செக் பண்ணால் தான் தெரியும்னு நினைக்கேன். அதனால் அது அப்படி இருக்கா. மறுபடியும் இங்கே பாத்ரூமில் ஒரு ஹேண்ட் வாஷ் வந்து முறுக்கி இருந்து, அதனால தான் அந்த கவர் அதில் கிடந்தது. இதில் வந்து கறி இருக்குது, அதனால் இதை வச்சு ஆப்பமும் சுட்டுக்கிட்டு இருக்கேன். அதையும் வச்சு சாப்பிடலாம். தேங்காய் இருந்தால் சாலம் உடச்சி தந்தான். அதனால அந்த தேங்காவையும் வச்சு கொஞ்சம் தான் திருவினேன். திருவி அந்தால அதை வச்சு தின்னுட்டேன். நம்ம இந்த இதுலலாம் இதெல்லாம் இருக்குது, எல்லாத்தையுமே கழுவணும். பாத்திரத்தெல்லாம் கழுவணும், பசங்க லஞ்ச் பாக்ஸ்லாம் கழுவணும், எல்லாத்தையும் கழுவி எடுத்து வச்சு வைக்கணும். மாவும் இவ்வளோ இருக்குது, நம்மளுக்கு தேவைக்கு சுட்டுக்கிடலாம். கொஞ்சம் சட்னியும் இருக்குது, ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் இருக்குது, அதையும் எடுத்து வச்சு அப்படியே கொடுத்துக்கிடலாம். இன்னைக்கு இவ்வளோ தான். இனிமே தான் நான் க்ளீன் பண்ணணும். ரொம்ப மோசமாக தான் இருக்கும், அதனால் நான் எடுத்து போய் பண்ணணும். ஷாலம் வந்து நிற்கான். இனிமே போய் எல்லோரும் படிப்பாங்க. படிச்சுட்டு இதுன்ன அப்புறம் இந்த பக்கம் லைட்டு போடலை, அதனால தான் இருட்டாக இருக்குது. அவ்வளோதான். நல்ல நேரம் வந்து இருட்டிடுச்சு. நான் பாஸ்டர் வந்ததுனால நான் என்னென்னா சரி ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இப்போ தான் பாஸ்டர் போனாங்க. அதுக்கப்புறம் சரி சமையல் வேலை பார்த்துருவோன்ட்டு பார்த்துட்ருக்கேன். பிளாக்கிக்கு வந்து பரவாயில்ல உடம்புக்கு. நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். போயிட்டு வந்து ஊசி போட்டிருந்து அப்புறம் பரவாயில்ல பிளாக்கிக்கு, அப்படி தான் இருக்குது. சரி, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்றைக்கி க்ளீனிங் ஒர்க் எல்லாமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.